வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அன்னபூரணி பார்த்துட்டு தர்மஸ்தலா வரும்போது நைட் ஆயிடுச்சு. டிரைவர் எங்களை ட்ராப் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. நாங்கள் நைட் அங்கேயே தங்கியிருந்து காலையில் எழுந்து கோயிலுக்கு வந்தோம். காலையில் நேரத்திலேயே நல்ல கூட்டம். சீனியர் சிட்டிசனில் தரிசனம் பண்ணோம். நல்ல அருமையான தரிசனம். சிவன் சக்தி தரிசனம் நல்லா கிடச்சிது. தர்மஸ்தலாவும் ஒரு அருமையான இடம். நாம் நாலு நாள் தங்கின உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு அமைதியாகவும் குளுமையாகவும் இருந்தது. நாங்கள் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து பஸ்லேயே நாங்கள் குக்கே சுப்பிரமணியா போனோம். அதை அடுத்த வாரம் வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த கோயிலோட தல வரலாறு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திருக்கேன், நீங்கள் அதையும் பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.